வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறையில் மின்வாரிய கேங்மேன் பணியாளர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் மின்வாரிய கேங்மேன் பணியாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி நகர்பிரிவு அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கேங்மேன் பணியாளர்களை உதவியாளர்களாக பணிமாற்றம் செய்ய வேண்டும், சொந்த ஊருக்கு இடமாற்றம் வழங்க வேண்டும், 2019 டிசம்பர் மாதம் முதல் வழங்க வேண்டிய 6% ஊதிய உயர்வும், இடமாற்றம் பெற்ற கேங்மேன் பணியாளர்களை உடனடியாக பணிவிடுவிப்பும் செய்ய வேண்டும், ஏற்கனவே தேர்வு செய்து பணியாணை வழங்கப்படாமல் உள்ள 5000 பணியாளர்களை உடனடியாக நியமனம் செய்ய வேண்டும், பணியாளர்களுக்கு பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. இதில் திரளான கேங்மேன் பணியாளர்கள் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
வெல்லட்டும் வெல்லட்டும், வழங்கிடு வழங்கிடு, பாதுகாப்பு உபகரணங்கள் அனைவருக்கும் வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு, சீருடை வழங்கிடு.